அண்ணன் தாமதீஸ்வர காமாட்சி அம்மாவை தரிசிப்பதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு இதற்கு முன்பு கூட காஞ்சிபுரம் நம்முடைய சமயத்துல வேறு வேறு சமயத்துல வருவதற்கு ஒரு வாய்ப்பு நம்முடைய தொண்டர்களோடு அம்மாவை இன்று தரிசனம் செய்வது பெரிய பாகியமாக நான் கருதுகின்றேன் காஞ்சிக்கு ஒரு தனி பெருமைக்கும் தெரியும் காலத்தை கடந்து இருக்கக்கூடிய ஒரு நகரம் இந்த நகரத்திற்கு எப்பொழுது வந்தாலும் கூட ஒரு சந்தோஷம் தான் கருதுகிறேன் இது நான் எப்படியும் பாக்கலீங்கன்னா நம்ம நைனாரன் இருக்காங்க அண்ணன் கிட்ட பேசுங்க கூட்டணியை பத்தி கட்சியை பத்தி என்னுடைய கருத்துக்கள் கட்சியினுடைய கருத்துக்கள் நான் தொடர்ந்து பேசிட்டேங்கண்ணா நிறைய நம்முடைய எதிர்கட்சி நண்பர்கள் ரெண்டு மூணு பேரை பார்த்தேன் நம்முடைய துணை ஜனாதிபதி ஜெய்தீப் தன்கர் அவர்கள் நேற்று இரவு ராஜினாமா செஞ்சிருக்கிறாங்க அவங்களுடைய உடல்நிலை காரணமாக காட்டி ராஜினாமா செஞ்சிருக்கிறாங்க நமக்கு தெரியும் மார்ச் மாதத்துல எட்டு ஒன்பது பத்து பதினொன்று அந்த நாட்கள்ல எய்ம்ஸ் மருத்துவமனையில நம்முடைய துணை ஜனாதிபதி அவங்க அட்மிட் ஆயிருந்தாங்க நாட்டுக்காக சிறப்பா சேவை பண்ணாங்க அதற்கு முன்பு வெஸ்ட் பெங்காலுடைய ஆளுநராக இருந்தாங்க நேற்று இரவு தன்னுடைய உடல் ஆரோக்கியம் முக்கியம் என்பதை மையப்படுத்தி தன்னுடைய பதவியில் இருந்து வெளியே வந்திருக்கிறாங்க அவர் நன்றாக இருக்க வேண்டும் உடல்நிலை சரியாகி அவருடைய குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம் மக்கள் மக்கள் நீதிமயத்திலிருந்து மகளிரணி நிர்வாகி போறாங்க ஆட்டோல அந்த ஆட்டோ ஓட்டல அடைச்சாங்க வழக்கு பண்ணாங்க அவரை மட்டும் கைது ஆனா ஒரு பெண்

ஆட்டோ ஓட்டுநர்கிட்ட தவறாக நடந்துக்கிறாங்க ஆனா கைது வந்து ஆட்டோ ஓட்டுநரின் மீது நடத்தப்பட்டிருக்கிறது நண்பர்கள் நீங்களும் என்ன எல்லோருமே சொல்வது காவல்துறை நடவடிக்கை எடுக்கும் பொழுது ஒருதலை பட்சமா இல்லாமல் அது பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் தவறாக யார் நடந்திருக்கின்றார்களோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் ஆனா இந்த விஷயத்துல நம்முடைய தலைவர் அவர்கள் சொல்வது என்னன்னா ஆட்டோ ஓட்டுநரின் மீது தவறு இல்லை ஆட்டோ ஓட்டுநர் அவங்கள தான் போனாங்க அந்த பெண் தான் ஆட்டோ ஓட்டுநர்கிட்ட தவறா நடந்துகிட்டாங்க அவங்க மக்கள் நீதி மையம் கட்சியில் இருக்கிற ஒரே காரணத்தினால திமுக கூட்டம் இருக்கிற காரணத்தினால ஆட்டோ ஓட்டுநரை கைது செஞ்சிருக்கிறாங்க அது எங்களுடைய மாவட்டத்தினுடைய தலைவர் தொண்டர்கள் எல்லோருமே இத கண்டிச்சு நேத்துல இருந்து பேசிட்டு இருக்காங்கன்னா இது காவல்துறையும் முறைப்படி நடவடிக்கை எடுக்கணும் காரணம் ஒரு பக்கம் கோபத்தை சம்பாரிச்சுக்குவாங்க நீங்க ஆட்டோ ஓட்டுநருடைய கோபத்தை எல்லாம் காவல்துறை சம்பாரிச்சுக்குவாங்க அது போல்டக்காமல்வல்துறையும் ஜாக்கிரதையாக கவனமாக இருக்க வேண்டும் எப்பொழுதுமே கட்சியை பொறுத்தவரை ஒரு புதிய நிர்வாகிகள் வரும் பொழுது ஒரு புதிய டீம் வர்றாங்க மாவட்ட அளவுல மண்டல அளவுல ஒன்றிய அளவுல எல்லாமே ஒரு இதற்கு முன்பு வேலை செய்தவர்கள் ஒன்றிய அளவுல மாவட்ட அளவுல அவர்கள் வழிவிட்டு புதிய நிர்வாகிகளுக்கு வழிவிட்டு எல்லாம் ஒன்றிய தலைவர்களுக்கு நாற்பத்தி ஐந்து வயது அப்படிங்கிற ஒரு கெடு வச்சிருந்தோம் அதனால எல்லா இடத்திலும் கூட நம்முடைய பழைய நிர்வாகிகளாக இருக்கட்டும் புதிய நிர்வாகிகளாக இருக்கட்டும் அவங்க தொண்டர்களாகத்தான் இது பிஜேபியினுடைய ஒரு தனிப்பெரும் சாதனை என்னன்னா ஒரு தேசிய கட்சியாக நாட்டையும் கட்சியும் முன்னிலைப்படுத்தி தான் எங்க தொண்டர்கள் பணி செய்யறாங்க ஆனால் நம்முடைய கட்சிக்குள்ள எந்த மாவட்டமாக ஒன்றியமாக இருந்தாலும் கூட பழையவர்கள் புதியவர்கள் என்கின்ற பேச்சுக்கே இங்க இடம் கிடையாது அதனால் யாராக இருந்தாலும் ஒன்றாக இணைந்துதான் பணி செய்யும் என்ன பேச்சு நீங்க சொல்லணும் அதனால சொல்ல முடியாது சொல்லுங்க சொல்லுங்க கூட்டணி ஆட்சி

சிங்க எது சிக்காது டா சுட்டு போட்டு நிக்காதட்டா சோற உட்டா தாங்காது டா சிவண்டா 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 எதுக்கு